வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே வணக்கம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உங்கள் ஆன்மா எங்கே செல்கிறது என்று எப்போதாவது யோசித்தது உண்டா? உறக்கம் என்பது வெறும் உடல் ஓய்வு தரும் செயல்பாடு மட்டும்தானா? அல்லது அது நமது ஆன்மாவிற்கும் இந்த அண்டத்திற்கும் இடையே உள்ள ஒரு ஆழமான தொடர்பின் ரகசியமா? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்கள் உறக்கம் மற்றும் வாழ்க்கை பற்றிய கண்ணோட்டத்தையே மாற்றக்கூடிய ஒரு மர்மத்திற்கு நம்மை இட்டுச் செல்கின்றன. இன்று நாம் இந்த ஆழமான மர்மத்தை கண்டறிய போகிறோம். இது கனவுகள், அறிவியல் உண்மைகள் மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் பற்றியது மட்டுமல்ல, உங்கள் இதயத்திலும் மனதிலும் மறைந்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை பற்றியும் கூட. உறக்கத்தின் போது நீங்கள் அண்ட அலைகளுடன் தொடர்பு கொள்கிறீர்களா? இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் இது உங்கள் புரிதலை மாற்றுவதோடு ஒவ்வொரு இரவும் உங்களுக்கு ஒரு மாயாஜாலம் நடக்கிறது என்பதை உணர வைக்கும். நண்பர்களே, நாம் உறங்கும் போது உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நாம் அதன் மூன்று அம்சங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் உறக்கத்தை பல நிலைகளாக பிரித்துள்ளனர். ஆழ்ந்த உறக்கத்தின் போது நமது மூளை டெல்டா அலைகள் என்ற ஒரு சிறப்பு வகையான அலைகளை உருவாக்குகிறது. இந்த அலைகள் அண்ட ஆற்றலுடன் இணைக்கப்படக்கூடிய ஒரு திறவுகோல் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்த பிறகு புத்துணர்ச்சியுடன் உணர்வது ஏன்? அது உங்கள் ஆன்மா அண்ட ஆற்றலை உறிஞ்சியுள்ளது என்பதற்கான ஒரு அறிகுறிதான். உளவியல் கண்ணோட்டம், த சைக்காலஜி. உளவியல் ரீதியாக உறக்கம் ஒரு ஆழ்மன பயணம் என்று கருதப்படுகிறது. நாம் கனவுகளின் மூலம் நமது அன்றாட வாழ்க்கையில் கவனிக்காமல் விட்ட உணர்வுகளையும் எண்ணங்களையும் நமது மனம் நம்மோடு இணைக்கிறது. சில நேரங்களில் நாம் கனவுகளில் இதுவரை பார்க்காத இடங்களையும் மனிதர்களையும் காண்கிறோம். இது நமது ஆழ்மனதிற்கும் இந்த அண்ட உணர்விற்கும் இடையிலான உரையாடலாக இருக்கலாம். இப்போது மிக முக்கியமான பகுதி. யோகம் மற்றும் வேதாந்தத்தின்படி உறக்கம் என்பது வெறும் உடல் ஓய்வு அல்ல, அது சுஷுப்தி நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆன்மா பௌதிக உலகத்தின் எல்லைகளை கடந்து அண்டத்தின் உயர்ந்த பரிமாணங்களுக்குள் நுழைகிறது. அங்கு அது அண்ட ஆற்றலை உறிஞ்சி உடலின் சக்கரங்களுக்கு செலுத்துகிறது. குறிப்பாக நாபி சக்கரம் மற்றும் ஆக்ஞா சக்கரம் இந்த ஆற்றலை சமநிலைப்படுத்துகின்றன. இந்த அண்ட பயணம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உடல் ரீதியான விளைவுகள் என்ன? உறக்கத்தின் போது கிடைக்கும் அண்ட ஆற்றல் நமது உடலின் ஒவ்வொரு செல்லையும் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. இது நமது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் வயதாவதையும் தாமதமாக்குகிறது. மன ரீதியான விளைவுகள் என்ன? ஆழ்ந்த உறக்கத்தில் நமது மூளை எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒழுங்கமைக்கிறது. இது நமது நினைவாற்றல் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்துகிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறைய ஏதுவாகிறது.
ஆன்மீக விளைவுகள் என்ன? உறக்கம் என்பது ஆன்மாவின் வளர்ச்சிக்கும் உணர்வின் விரிவாக்கத்திற்கும் உரிய நேரம். ஆழ்ந்த உறக்கத்தின் போது ஆன்மா அண்டத்தின் உயர்ந்த பரிமாணங்களுக்குள் நுழைவதால் நமக்கு ஆழ்ந்த அமைதியும் உள்ளுணர்வும் கிடைக்கிறது. நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் உறங்கச் செல்லும்போது அதை ஒரு ஆன்மீக செயல்முறையாக பாருங்கள். உங்கள் மனதையும் ஆன்மாவையும் அமைதிப்படுத்தி அண்டத்துடன் இணைவதற்கான இந்த தெய்வீக வாய்ப்பை வரவேற்கவும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு இரவும் உங்கள் ஆன்மாவை வளர்த்து அண்ட ஆற்றலை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. நாம் வெறும் ஒரு உடல் மட்டுமல்ல, அண்ட ஆற்றலின் ஒரு பகுதி என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த ஆழமான பயணம் உங்களை ஊக்கப்படுத்தியிருந்தால் உங்கள் அனுபவங்களையும் எண்ணங்களையும் கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உறக்கத்தின் போது அண்ட ஆற்றலை நீங்கள் உணர்ந்ததுண்டா? இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இது முடிந்த அளவு அதிகமான நூரை சென்றடைய உதவும். இது போன்ற ஆழமான மற்றும் சுவாரஸ்யமான தலைப்புகளில் புதிய தகவல்களையும் வழிகாட்டுதலையும் நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம். நன்றி.